Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பூந்தமல்லி எப்படி போகிறதுன்றது தான். எல்லா ஸ்டாப்பிங்லேயும் நின்று போகிற ஒரு சூப்பரான பஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள், எப்படி பூந்தமல்லி ரீச் பண்ணுறன்றதை பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ என்னுடைய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் ஏறின பஸ்ஸு செவன்ட்டி சிக்ஸ் பி. இங்கேருந்து உங்களுக்கு கோயம்பேடுக்கும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் தாம்பரத்துக்கும் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
பூந்தமல்லி போகிறதுக்கு ஐம்பது ரூபாய். ஓகே வியூவர்ஸ், இங்கேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோ நேரத்தில் பூந்தமல்லி ரீச் பண்ணுறோன்றதை நம்ம இந்த ஜேர்னியில் பார்க்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. ஆனால் இப்போது ட்ரெயின் வசதி எதுவுமே அவைலபிள் கிடையாதுங்க. மார்னிங் லெவன் ஓ கிளாக் முடிஞ்சால் அதோட சிக்ஸ் ஓ கிளாக் தான் உங்களுக்கு ட்ரெயின் வசதி அவைலபிளாக இருக்குது. அதனால தான் நான் இந்த பஸ்ஸை சூஸ் பண்ணேன். நீங்கள் ஆஃப்டர்நூன் எல்லாமே முடிச்சுட்டு வரதா இருந்தால் ஆறு மணிக்கு ட்ரெயின் இருக்குது. Two and half hour eight தேர்ட்டிக்கு நீங்கள் பீச் போயிடலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோபுரம் தாங்க ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சந்நிதி. இப்போ நம்ம இந்த காஞ்சிபுரம்ல இருந்து காஞ்சிபுரம் பைபாஸ்க்கு தாங்க ரீச் பண்ண போகிறோம். இது ஒரு டீலக்ஸ் பஸ்ஸுன்றதுனால தான் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ். இதுவே நீங்கள் நார்மல் பஸ்ஸில் வரதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஃபேர் கம்மியாக தாங்க இருக்கும். இப்போது முன்னாடி நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தான் இந்த பஸ்ஸு போக போகுது. நம்ம ஆக்சுவலாக ரைட் ஹேண்ட் சைடு தான் போனோம். இந்த லெஃப்ட்டு கட் பண்ணிவிட்டு you turn போட்டதுக்கப்புறமா தாங்க இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்குறது இந்த நியூகோ பஸ்ஸு, இது பெங்களூர் பஸ்ஸுன்னு நான் நினைக்கிறேங்க. ஆக்சுவலி வெயிலுக்கு கூலிங்காக போனோன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பட் இந்த மாதிரி லாங் பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரம் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் வராதுங்க. டுவர்ட்ஸ் ஸ்ட்ரெயிட் பைபாஸ் தான். பைபாஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே பஸ் இப்போ நிற்கிறது தான் இந்த மீனாட்சி ஹாஸ்பிட்டல். நீங்கள் இந்த chennai யிலேருந்து காஞ்சிபுரம் வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மீனாட்சி காலேஜ் தாங்க மெயின் ஒரு லேண்ட்மார்க்காக தெரியும். இதுலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இந்த காஞ்சிபுரம்க்கு வந்துடலாங்க. ஓகே வியூவர்ஸ், பைபாஸில் ஜேர்னி உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. பைபாஸ் ரெண்டு ரோடுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போது அடுத்ததாக நம்ம உள்ள என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த சுங்குவார் சத்திரம் பஸ் ஸ்டாப்புங்க.
Okay viewers, twelve forty ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே ஒன் தேர்ட்டிக்கு சுங்குவார் சத்திரம் வந்திருக்கோம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில். இப்போ வாங்க அடுத்து என்ன ஸ்டாப்பிங்ன்றதை பார்க்கலாம்.
சுங்குவார் சத்திரத்துலேருந்தும் இப்போ திரும்ப நம்ம பைபாஸ் ஏறிட்டோம். பஸ் ஜேர்னி உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க. இதோட ஹாரன் வந்து டபுள் ஹாரனு சூப்பராக இருந்ததுங்க ஆக்சுவலி ஜேர்னியில் என்ஜாய் பண்ணுறதுக்கு. இப்போது சுங்குவார் சத்திரத்துக்கு அடுத்ததாக பஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கட் ஆகி போகிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூருக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. பைபாஸ் கார்னரில் பஸ் ஸ்டாப்பில் இறங்குறவங்க இறங்கலாம். அடுத்ததாக பஸ் இப்போது உள்ள ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க போயிட்டுருக்கு. ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு தாம்பரத்துக்கு, திருவள்ளூருக்கு, ஆவடிக்கும் பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா one forty five one forty ஃபைவ்க்கு ஸ்ரீபெரும்புதூர் வந்திருக்கோம். இப்போ ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க அடுத்து பூந்தமல்லி எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
அடுத்ததாக எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஸ்ரீபெரும்புத்தூர், அதாவது திருவள்ளூர்லேருந்து வரதபாளையம் போகிற பஸ்ஸுங்க இது. வரதபாளையம்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட தடா தாண்டி இருக்கிற ஒரு ஏரியா தான், டுவர்ட்ஸ் திருப்பதி போகிற வழி. இப்போது இங்கேருந்து உங்களுக்கு வரதபாளையத்துக்கும் பஸ் இருக்குது. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆர்ச் வழியாகவும் நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ரீச் பண்ணலாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த டோல்கேட். டோல்கேட்டும் கிராஸ் பண்ணி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இங்கே தண்டலம் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Saveetha medical college bus stop.
Okay friends, இப்போ நம்ம சவிதா காலேஜ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். டைம் டூ ஃபிஃப்டீன். காலேஜுக்கு முன்னாடி ஒரு கிளாக் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
இந்த செவன்டி சிக்ஸ் பி பஸ் ஏறினீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டாப்பிங் இருக்குங்க. பொதுவாக chennai க்குள்ளே வரதா இருந்தால் உங்களுக்கு பாயிண்ட் டு பாயிண்டில் ஏறுறதே பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரூட்டு தாங்க திருமழிசை திருவள்ளூருக்கெல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. இந்த ரோட் ஒரே ஸ்டேட்டு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர் போகிறதுக்கு உண்டான ரோடுங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா Vandalur Minjur bypass road. Left hand side உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயினுக்கு உண்டான ஒர்க் எல்லாமே நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. பிரிட்ஜுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கீழே போனால் உங்களுக்கு பூந்தமல்லி திருவேற்காடு வழியாக chennai க்கு போயிடலாம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு மேலே தாங்க வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ண போகிறோம். இப்போது இது தாங்க பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு. நம்ம டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போது இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டும் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இங்கேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் காஞ்சிபுரத்துக்கு அவைலபிளாக தாங்க இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் காஞ்சிபுரத்துலேருந்து இந்த பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து ரீச் பண்ணும்போது டூ ஃபிஃப்டீன் பூந்தமல்லி. இந்த travel வீடியோவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து அண்ட் மஃப்சல் பேருந்து எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட பெபிள்ஸ் tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.